நேற்றைக்கு இரவுல கரூர்ல நடந்த சம்பவம் மிகவும் வருந்தத்தக்க சம்பவம் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்க கூடாது ஆனால் ஒரு சம்பவம் நடந்துவிட்டது அதுல பல பேர் தங்களுடைய இன்னொரு ஈந்திருக்கிறார்கள் அவர்கள் குடும்பத்திற்கும் அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு உடனடியாக தமிழக முதலமைச்சர் முதலமைச்சரிடத்தை தொடர்பு கொண்டு நிலைமையை கேட்டறிந்து தேவையான அனைத்து உதவிகளும் செய்யப்படும் என்ற சொல்லிவிட்டு சொல்லியிருக்கிறார்கள் அதேபோல் மத்திய உள்துறை அமைச்சகத்திலிருந்து இது சம்பவமாக ஒரு விளக்கம் கேட்கப்பட்டிருக்கிறது இந்த விளக்கம் எல்லாம் வந்த பிறகு அதை பத்தி நம்ம சொல்றோம்